அன்பிற்கினியவர்களே, இன்றைய இறை வார்த்தையில் பத்து தோழியரின் உவமையாக இறைவன் நமக்கு கொடுக்கிறார். கவனமாய் காத்திருங்கள் எனும் தாரக மந்திரம் இன்று நமக்கு கொடுக்கப்படுகிறது. நாம் பல வகைகளில் திட்டமிட்டும் எதிர்பார்த்தும் எதுவும் நடப்பதில்லை, கிடைப்பதும் இல்லை. நாம் நினையாத நேரத்தில் பல வகைகளில் நமக்கு வேண்டியதை இறைவன் கொடுக்கிறார். நாம் யோசித்து திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டிய காரியங்கள் தடைபட்டாலும் தகுந்த நேரத்தில் நமக்கு இறைவன் கொடுப்பார். அப்படி இறைவன் கொடுப்பதை தகுதியான முறையில் நாம் ஏற்று சமாளிக்கக்கூடிய விழிப்பு நிலையை வேண்டும் என்று இன்றைய நற்செய்தி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இதை சமாளிக்கக்கூடிய அந்த வாழ்வியலை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். முன்மதி அறிவை கடந்த ஞானம் என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இறைவனோடு முழுமையாக இணைக்கப்பட்டவர்கள் மட்டுமே முன்மதியோடு செயல்பட முடியும். இன்றைய நற்செய்தி முன்மதியோடு தயாரிப்பு நிலையில் இருந்தவர்கள் எல்லாம் மணமகனோடு மண்டபத்திற்குள் சென்று விட்டார்கள். ஆனால் தயாரிப்பு இல்லாத முன்மதியோர் வழி இல்லாமல் வெளியே நின்று கொண்டிருந்தார்கள். பேதுரு இப்படியாக சொல்லுகிறார், உயிருள்ள வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன என்று. வார்த்தை என்னிடம் இருந்தாலும் தயாரிப்பு முன்மதியுடைய ஞானம் உள்ளவர்களாக நாம் எப்பொழுது வாழ்கிறோமோ அப்பொழுது இறைவனோடு நாம் பயணிப்போம் என்பதுதான் இன்றைய நற்செய்தியின் முழுமையான பகுதியாக இருக்கிறது. ஆகவேதான் கிறிஸ்தவர்களுக்கு மாற்றங்கள் வேண்டி திருத்தூதர்கள் போதித்தனர். எல்லா நேரங்களில் இறைவனோடும் ஆவியாரின் உடனிருப்பிலும் நாம் பயணிக்கும் பொழுது ஆற்றலோடு மணமகளின் வாழ்வில் நாம் நலமோடு வாழ்வோம், நலமோடு இணைவோம், நலமோடு பயணிப்போம் என்கிறதுதான் இன்றைய நற்செய்தி நமக்கு விளக்கம் கொடுக்கிறது. உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க என்று மத்தேயு நற்செய்தியிலே வாசிக்கிறோம். ஒளிர்ந்து கொண்டிருக்கும் விளக்குகள் தங்கள் கையில் இருந்ததால் தான் ஐந்து தோழியரும் திருமண மண்டபத்தில் நுழைய முடிந்தது. ஆனால் முன்மதி உடைய இவர்கள் ஒளிரும் நிலையில் இருப்பதால் மட்டுமே இவர்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது. நாம் எந்த காரணத்திற்காக முன்மதியோடு செயல்பட்டிருக்கிறோம்? ஒரு வேலையை செய்ய வேண்டும், ஒரு பணியை ஏறெடுக்க வேண்டும், ஒரு சில வார்த்தைகளை நாம் பேச வேண்டும் என்று சொன்னால் முன்மதியோடு செயல்படுகிறோமா? ஞானமுள்ள மக்களோடு மக்களாக நாம் இந்த வாழ்விலே செயல்படுகிறோமா? வாழ்வாக நமக்கு கொடுக்கப்பட்டதை முழுமையாக ஏறெடுக்கிறோமா? முன்மதி இல்லாமல் ஒளிரும் நிலை இருப்பதால் மட்டுமே நாம் இங்கு கேள்வியாக தொக்கி நிற்க முடிகிறது. நாம் ஒளிரும் விளக்காக முயற்சித்திருக்கிறோமா? நான் முழுமையாக கிறிஸ்துவிலே இணைகிறேன் என்று சொன்னால் அது என்னுடைய ஒளி அடுத்த மனிதர் முன் ஒளிர வேண்டும். இப்படி முன்மதி உள்ள ஒளிரக்கூடிய விளக்காக நாம் இருக்க வேண்டும். இறைவனின் அறியவும் இறைவனை முழுமையாக நாம் கொல்லவும் நம் ஒளி சக மனிதர் முன் ஒளிரவும் என்ற நற்செய்தி நமக்கு முன்மதியோடு செயல்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி கூறுகிறது. முன்மதியுள்ள தோழியர்களைப் போல நாமும் எல்லாவற்றிலும் தயாரிப்பு நிலையோடு தகுந்த தேவையான உறவோடு உணர்வோடு கிறிஸ்துவை எதிர்நோக்கி இருப்போம். என்னுடைய பாவ நிலையில் முழுமையாக பாவ சங்கீர்த்தனத்தில் ஈடுபட்டு என்னுடைய பாவங்களை போக்கி என்னையே தயாரிப்பு நிலையில் நான் வைத்திருக்க முயற்சிக்க வேண்டும். அப்படி முயற்சித்து வாழ்கிற பொழுது, இறைவன் என்னை அழைக்கிற பொழுது நான் முழுமையாக அதை ஏற்று இந்த சமூகத்தில் இறைவனோடு பயணிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். ஆகவே முன்மதியுடைய நம்பிக்கையாளர்களாக வாழ முயற்சிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.